எவ்வளவு நேரங்களை வீணாக்குகிறோம் நம்முடைய வாழ்க்கையிலே. ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தொழுகையை கொண்டு உள்ளங்களை பக்குவப்படுத்தினார்கள். தொழுகையில் நிற்பது அது ஒரு ஜிஹாதுக்கு சமமானது. தொழுகைக்காக காத்திருப்பது ஃபதாலிக்கும் ரிபா, அல்லாஹ்வுடைய பாதையிலே எதிரிகளை எதிர்ப்பதற்காக எதிர்த்து நிற்பதை போல தொழுகையில் நிற்கக்கூடியவன் அல்லாஹ்விடத்தில் பேசிக் கொண்டிருக்கிறான். ஆனா இந்த தொழுகை பாருங்க, நம்ம ஏதாவது மாற்றி இருக்கிறதா? எது நமக்கு இபாதத்துகளிலேயே பெரிய இபாதத்தாக கொடுக்கப்பட்டதோ அது இன்று ஒரு சடங்காக மாற்றப்பட்டு விட்டது. எப்படி? அன்றாடம் செய்யப்படக்கூடிய ஒரு சடங்கு, that's all. அதற்கு மேல் அதில் ஒன்றும் இல்லை. தொழ வைக்க வருவதற்குரிய இமாமுக்கும் ரூஹ் இல்ல, மக்களுக்கும் ரூஹ் இல்ல. பெரும்பாலான இமாம்களுக்கு அவர்கள் என்ன ஓதுகிறார்கள் என்பதும் அவர்களுக்கு புரியவில்லை. அவர்களும் அழுவதில்லை, அவர்களும் உணர்வதில்லை, மக்களுக்கும் உணர்ச்சி வருவதில்லை. பல இடங்கள்ல பார்த்தா ஒருத்தர் வந்து ஓதுறார், தொழுது முடிச்சதுக்கு பிறகு கேட்டா அதான் ரெண்டாயிரத்து ஓதுனா போதும்ல, ரெண்டாயிரத்து ஓதுனா போதும். எந்த ஆயத்தை எங்கிருந்து ஆரம்பிக்கிறது, எங்க முடிக்கிறது யோசிக்க வேணாம்.